Tirupathi ஏழுமலையானை தரிசிக்க பல மணி நேரம் காத்திருப்பதை தவிர்க்க 300 ரூபாய் தரிசன ticket 3 மாதத்திற்கு முன்பே online இல் விற்கப்படுகிறது. வரும் 25ஆம் தேதி ஜூன் மாதத்திற்கான ரூபாய் 300 ticket தேவஸ்தான இணையதளத்தில் காலை 10 மணிக்கு வெளியிடப்பட உள்ளது. தமிழகத்தில் உள்ள முக்கிய கோயில்களில் நாளை முதல் பொதுமக்களுக்கு நீர் mor வழங்கப்படும் என்று அமைச்சர் sekar babu தெரிவித்துள்ளார். 2023ஆம் ஆண்டு gujarati மொழியில் வெளியான vas படத்தை ஹிந்தியில் shaitaan என்ற பெயரில் remake செய்து அஜய் தேவ்கன், மாதவன், ஜோதிகா நடிப்பில் வெளியிடப்பட்டுள்ளது. படம் வெளியாகி ஒரே வாரத்தில் இந்தியாவில் 80 கோடியும் வெளிநாடுகளில் 20 கோடியும் வசூலித்து 100 கோடி வசூலை பெற்ற படவரிசையில் இணைந்துள்ளது shaitaan. போதைப் பொருட்கள் கடத்தல் வழக்கில் திமுக முன்னாள் நிர்வாகி ஜாபர் சாதிக் சிக்கினார். இந்த விவகாரத்தை கையில் எடுத்து பாஜக, அதிமுக, திமுக அரசுக்கு எதிராக போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றன. இந்த போராட்டங்களில் தமிழக முதல்வரை பற்றி அவதூறு கருத்துக்களை தெரிவித்து வருவதை சுட்டிக்காட்டி EPS மற்றும் அண்ணாமலை மீது முதல்வர் ஸ்டாலின் அவதூறு வழக்கு தொடுத்துள்ளார்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் ஜனாதிபதியிடம் ராம்நாத் கோவிந்த் குழு அறிக்கை சமர்ப்பிப்பு. tamilnadu அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் 4000 உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கான தேர்வு அறிவிப்பு. 100 நாள் வேலை திட்ட நிலுவைத் தொகை உடனே விடுவிக்க கோரி ஸ்டாலின் கடிதம். மோடிக்கு கொலை மிரட்டல், தாமோ அன்பரசன் மீது டெல்லி போலீஸ் 5 பிரிவுகளில் வழக்கு பதிவு. மாநிலங்களுக்கு அதிகாரம் இல்லை, CAA ஒருபோதும் ரத்து செய்யப்படாது, அமித்ஷா திட்டவட்டம். கர்நாடகத்தில் வண்ண பஞ்சு மிட்டாய் கோபி மஞ்சூரியனுக்கு தடை, மீறினால் 7 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் 10 லட்சம் ரூபாய் அபராதம். கர்நாடக சுகாதார அமைச்சர் எச்சரித்துள்ளார்.
12 ராசிகளுக்கான நாளைய நாள் பலன். மேஷம், குடும்ப வாரிசுகள் பற்றிய கவலை நீங்கும், மகிழ்ச்சி ஏற்படும். ரிஷபம், கணவன் மனைவி உறவு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கும். மிதுனம், வேலை செய்கிற இடத்தில் நல்ல பெயர் எடுக்க நன்றாக உழைக்க வேண்டும். கடகம், குடும்பத்தில் உள்ள அனைவரும் உங்களின் செயலுக்கு கட்டுப்படுவர். சிம்மம், பணவரவு சுமாராக இருக்கும், செலவுகளை சமாளிப்பீர். கன்னி, மனம் ஒரு நிலையில் இல்லாமல் சஞ்சலப்படும், மன அமைதி தேவை. துலாம், பிள்ளைகள் செயல்பாடுகள் கவலை தரும் வாய்ப்பு. விருச்சிகம், உணவினர்களுக்காக பணம் செலவழிக்கும் நிலை ஏற்படும். தனுஷு, சுயநலமாக காரியங்கள் செய்தால் அது மன அமைதியை கெடுக்கும். மகரம், பொறுமை மிகவும் அவசியம், எதற்கும் கோபப்படாமல் இருப்பது நல்லது. கும்பம், பணத்தட்டுப்பாடை சமாளிக்க அதிரடி நடவடிக்கை எடுப்பீர். மீனம், பண விஷயங்களில் எச்சரிக்கை மிகவும் அவசியம்.